பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தும் விவாகரத்து அதிகமாக காரணம் என்ன?
பல காரணங்கள் இருக்குது. பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை தவறாக பார்க்குறது ஒரு காரணம் இருக்குது. அது இல்லாமல் சமூக மாற்றம், கலாச்சார மாற்றம் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. இந்த மாதிரி பல விதமான காரணங்கள் இருக்குது. இப்போ ஒரு ஜோசியராக அல்லது வாழ்வியல் ஆராய்ச்சியாளராக நம்மக்கிட்ட இந்த கேள்விக்கான கேள்வி கேட்கும்போது நாம் சொல்கிற காரணங்கள், இந்த பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் பொருத்தம் பார்க்க விதம்னு சொல்லக்கூடியதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. தசவித பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஆனால் நட்சத்திரத்தின் அடிப்படையில் பொருத்தம் பார்க்கும்போது இந்தியா முழுக்க பல விதமாக பார்க்குறாங்க. பத்து பொருத்தம் குறைஞ்சபட்சமும், பதினோரு பொருத்தமும், பன்னெண்டு பொருத்தம், பதிமூணு பொருத்தம்னு சில இடத்துல இருபத்தி ஏழு பொருத்தங்களும் பார்க்குறாங்க. இருபத்தி ஏழு பொருத்தங்களாக இருக்குது நார்த் இந்தியாவிலலாம். ஆக தசவித பொருத்தங்கிறது எப்படி இதை சொ குறிக்கிறதா இருக்கும்? இதை குறிக்காதுன்னு அர்த்தம். தசவித பொருத்தங்கிறது இதை குறிக்காது. நட்சத்திரத்தின் அடிப்படையில் பார்க்கறது தசவித பொருத்தமாக இருக்காது. அப்போ என்னதான் அது, அதுக்கான அர்த்தம் என்ன? பத்து விதமான பொருத்தங்கள்லாம் என்ன? முதல்ல அந்த பத்து விதமான பொருத்தங்களை சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கங்க. மதம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. விளக்கெல்லாம் நான் அப்புறம் கொடுக்குறேன். இந்த பத்து வித பொருத்தத்தோட பேர் மட்டும் சொல்கிறேன். மத அடிப்படையில் பொருந்தணும். ரெண்டாவது இனத்தின் அடிப்படையில் பொருந்தணும். மூணாவது குலத்தின் அடிப்படையில் பொருந்தணும். நாலாவதா கோத்திரத்தின் அடிப்படையில் பொருந்தணும். சில விஷயங்கள் ஒன்றா இருக்கணும், சில விஷயங்கள் வேறு வேறையாக இருக்கணும். அதுதான் பொருத்தம். ஜாடிக்கேற்ற மூடியாக இருக்கணும் சிலது. மதம்னா ஒரே மதமாக இருக்கணும்னு அர்த்தம். கோத்திரம்னா வெவ்வேறையாக இருக்கணும்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அர்த்தம் எடுத்துக்கூடாது. அதுதான் பொருத்தம். நாலாவது பொ கோத்திர பொருத்தம். அஞ்சாவது தலையெழுத்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஜோசியம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். கல்யாணத்துக்கு முன்னாடியே இவரோட தலையெழுத்து எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையின் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஏழாவது கட்டம், சப்த கட்டம்னு சொல்லக்கூடிய அந்த ஏழாவது கட்டத்தை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக அது பேர் தலையெழுத்து விதி. திருமணம் சம்மந்தப்பட்ட விதி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அஞ்சாவது. ஆறாவது அப்படின்னாக்கா நட்சத்திர பொருத்தமே இப்போ தான் வருது. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இது இது பொருந்தும், இந்தந்த நட்சத்திரத்துக்கு இது இது பொருந்தாது அப்படிங்கிற விஷயமே இந்த இடத்துல தான் இருக்குது. இதை மட்டும் பார்த்துட்டு பொருத்தம் பார்த்துட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்கிறீங்க. ஏழாவதா குண அம்சம், குணங்கள் அம்சம். இது எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்தந்த குணங்கள் தான் பொருந்தும்னு அர்த்தம். சத் ரஜஸ் தமசுன்னு சொல்லக்கூடியது முக்குணங்களால் இந்த உலகம். அந்த மூணு குணத்தையும் காம்பினேஷனாக மாற்றும்போது என்ன ஆகும்னா ஆறு வகையான பொருத்தம் வரும். ஆறு வகையான குணங்கள் உருவாகும். ஆறு வகை குணங்கள் இருக்கு மனிதருக்கு. ஆறு வகையான குணம். சத்து ரஜஸ் தமசு தனித்தனியாக பியூராக இருக்கிறது ஒரு மூணு. அப்படி பியூராக இருக்காது. அப்படிப்பட்ட ஆளுகளை தேட முடியாது. தேட முடியாதப்போ சத்தும் ரஜசும் சேர்ந்த குணம் ஒன்று, ரஜசும் தமசும் சேர்ந்த குணங்கள் ஒன்று, அப்புறம் சத்தும் தமசும் சேர்ந்த குணங்கள் ஒன்று அப்படின்னு இது ஒரு மூணு ஆயிடுச்சு. இதுவே ஒரு மூணு மூணு ஆறு ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆறு வகையான குணங்கள்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் மனிதர்கள். இந்த குணங்கள் யாருக்கு யார் பொருந்தணும்? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நூறு சாதுக்களை ஒரே ஆசிரமத்தில் போட்டு அடைக்கலாம். நீங்கள் கங்கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடத்துவாங்க. லட்சோப லட்ச அகோரிகள் வருவாங்க, சன்னியாசிகள் வருவாங்க, சாதுக்கள் வருவாங்க. அங்கே நல்லபடியாக நடந்து போகும். அது ஒன்றும் பிரச்சனையாக ஆகாது. சில இடங்களில் பக்தர்கள் கும்பல் கும்பலாக வந்து சேருவாங்க. அந்த இடத்துலையும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஒரு சில இடங்களில் தான் இருக்கும். ஆனால் ரவுடிகள் மொத்தமாக ஒரே இடத்துல கூடினா என்ன ஆகும் பார்த்துக்க. அந்த மாதிரி ஜெயிலில் வந்து ரவுடிகளை தனித்தனியாக போடுறாங்க. பெரிய பெரிய ரவுடின்னா தனித்தனி செல்லு போட்டுருவாங்க. ஆனால் சன்னியாசிகளாக ஒன்றா எடுத்துருவாங்க. ஏன்னா இது தாமசம், அது ச சாத்விகம். சாத்விகமான குணங்கள் ஒன்றோட ஒன்று பொருந்தலாம். ஆனால் தாமசமோ ராஜசமெல்லாம் ஒன்றா பொருந்தாது. இது மாதிரி பார்க்கணும். இது பேர் குண அம்சங்கள்னு பேர். இந்த இந்த லக்னம் இந்த ராசிக்கு எந்த மாதிரியான குணம் உள்ளவங்க அமையணும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணுன்னாக்கா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமண ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். அந்த கிரகம் எந்த மாதிரியான கிரகம், அது வந்து சாத்விகமான கிரகமா, ராஜசமான கிரகமா கிரகமா அல்லது தாமசமான கிரகமா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி தான் அமையணுங்கிறது தலையெழுத்து அவங்களுக்கு. அதுதான் கிரக குண அம்சம்னு சொல்லக்கூடியது. உதாரணத்துக்கு துலா ராசியை ரிஷப ராசியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன். துலா ரிஷபம் ராசியாவோ லக்னமாக இருந்தால் அவங்களுக்கு வரப்போகிறவங்க அதிகமாக மேசமாகவோ விருச்சிகமாக இருக்கும். இதுதான் பொருத்தம்னு பேர். ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு செவ்வாய் தான் பொருத்தம், செவ்வாய்க்கு சுக்கிரன் தான் பொருத்தம். இதுதான் பொருத்தம். குணங்கள் அம்சமாக பொருந்ததுன்னு அர்த்தம். இதுதான் குண அம்ச பொருத்தம். எட்டாவதாக தசாகால சந்திப்பு. ரெண்டு பேருக்கு சுபகிரகமான சுக்கிர கிரகமாக இருந்தால் கூட ரெண்டு பேருக்கும் ஒரே தசை வரக்கூடாது. வாழ்நாளில் இவங்களுக்கு வர தசைகளே அவங்களுக்கும் ஒன்றா வரக்கூடாது. தசா சந்தின்னு சொல்லுவாங்க. தசா காலங்கள் சந்திக்கக்கூடாது.
அந்த தசாகால சந்திப்பில் வேற ஒன்று கூட சேர்ந்துடும். அதில் ஏகராசி ஏக நட்சத்திரம் பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, ஏழரை சனி வந்தால் ரெண்டு ஏழரையும் ஒன்றா ஒட்டிக்கும். ரெண்டு ஏழரைனாக்கா பதினஞ்சாயிரம் அந்த குடும்பம் உருப்படாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஏழரைகள் அதிகரிக்கும் போது பாதிப்பு அது. ஸோ இதெல்லாம் தசா சந்தியும் பார்க்கணும், கோச்சாரம் பார்க்குறோம். அது கோச்சாரத்தை ஈஸியாக தடை பண்ணிடலாம். எப்படி பண்ணிடலாம் அப்படின்னா, ஒரே ராசியில் பண்ணாமல் இருந்தால் சரியாக போயிடும். அடுத்ததாக தசாகால சந்திப்புக்கு அப்புறமா ஒம்போதாவது இடமா நானாக கிரகதோஷங்கள். இதுக்கு தான் இப்போ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கிரகதோஷங்கள். கிரகதோஷம்னா ராசி, லக்னம் மற்றும் சுக்கிரன், இந்த மூன்றின் அடிப்படையிலையும் தனித்தனியாக. முதல்ல இதே பார்க்க தெரியாது நிறைய பேருக்கு. வெறும் லக்னத்துக்கு அடிப்படையில் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் லக்னத்துக்கு அடிப்படையில் பார்க்கணும். விதி, மதி, கதின்னு மூணு இருக்குது. விதி, மதி, கதி. விதின்றது லக்னம், மதிங்கிறது ராசி, கதிங்கிறது காரகனான சுக்கிரன் நிற்கிற இடம். இவைகளின் அடிப்படையில் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம், நாலுங்கிறது சுகஸ்தானம், ஏழுங்கிறது கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு பேர், எட்டுங்கிறது மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், பன்னெண்டுங்கிறது படுக்கை சுகஸ்தானம். இந்த ஐந்து இடங்களில் பாவகிரகங்கள் எது இருந்தாலும் அது தோஷமாகும். செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாகும், ராகு இருந்தாலோ கேது இருந்தாலோ அது நாகதோஷமாகும். சூரியன் இருந்தாலும் தோஷம்தான், சனி இருந்தாலும் தோஷம்தான். இந்த சூரியனுக்கு சனிக்கும் பேர் வைக்கல, ஆனால் அதுவும் தோஷம்தான். ஸோ நாகதோஷம் செவ்வாய் தோஷம் தெரிஞ்ச அளவுக்கு இந்த சூரியனுக்கு சனிக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம போனாங்க மக்கள். அப்புறம் இந்த இது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. அதுவும் மூன்று விதத்தில் பார்க்கணும். லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கணும், ராசியின் அடிப்படையில் பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் அடிப்படையில் க எண்ணி பார்க்கணும். இது கிரகதோஷங்களை குறிக்கும். பத்தாவதாக சமூகத்தில் சமநிலையில் இருக்கிறோமான்னு பார்க்கணும். ஒரு மந்திரி வீட்டு பொண்ணுக்கும் அவன் வீட்டு டிரைவர் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண ஒத்துக்கலைல்ல நம்ம ஊர்லேயே. டிரைவரோட மந்திரியோட பொண்ணை டிரைவர் கல்யாணம் பண்ண ஒத்துக்குனாங்களா? சமூக நீதி பேசுகிறவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆன்மீகத்துறையான அறநிலைத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறவங்க கூட ஒத்துக்கலை. அப்போது சமநிலை இல்லையே. சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது பேர் தான் சம்பந்தம். மேலே சொன்ன எல்லாமே சமமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் சேர்ந்ததா, இந்த பத்தும் சேர்ந்ததா தசவித பொருத்தம்னு அர்த்தம். இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பாக போக போகிறேன். மதம்னா என்ன அப்படின்னா, இந்து மதம் இந்தியாவில் பிறந்தது மட்டுமே ஒரு ஆறு மதம் இருக்குது. இந்தியாவில் பிறந்தது மட்டுமே ஆறு மதம். இந்தியாவில் தோன்றிய மதங்களே ஆறு மதங்கள் இருக்கிறது. இந்து மதம் இருக்குது, ஜைன மதம் இருக்குது, புத்த மதம் இருக்குது. இந்த மாதிரி வந்து இந்தியாவில் தோன்றதே இருக்குது. இந்து மதத்துக்குள்ளே ஆறு மதங்கள் இருக்குது. இந்து மதத்துக்குள்ளே சன்மார்க்கம் இருக்கிறது. ஆறு மதம், ஆறு வழி. சிவனை கும்பிட்றவங்க, பெருமாளை கும்பிட்றவங்க, முருகனை கும்பிட்றவங்க, விநாயகரை கும்பிட்றவங்க, அம்மனை கும்பிட்றவங்க, சூரியனை கும்பிட்றவங்கன்னு ஆறு வகை இருக்குது. இது மாதிரிலாம் மதங்கள் பொருந்தணும்னு அர்த்தம். மதம்னா என்னென்னா கொள்கைன்னு பேர். கொள்கை. யானைக்கு மதம் பிடிச்சிச்சுங்கிறாங்களே, மதம் பிடிச்சிச்சுன்னா என்ன ஆகுது பார்த்தீங்களா? மதம்ங்கிற தமிழ் வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா பிரின்சிபிள், கொள்கைன்னு அர்த்தம். அந்த கொள்கையை இயல்பாக இருக்கணும். அரசியல்வாதிகளாக பேசிக்கிறாங்களே, எங்களோட கூட்டணி இயல்பான கூட்டணின்னுவாங்க. ஒரு காலமும் திராவிட மாடலும் தேசிய மாடலும் ஒன்றும் சேர்றதில்லை, பார்த்தீங்க இல்லையா? அந்த மாதிரி சேர முடியாது. ஏன்னா அப்படி சேர்ந்தா அது பேர் என்ன சொல்லுவாங்க? சந்தர்ப்பவாத கூட்டணின்னு சொல்லிடுவாங்க. இயல்பான கூட்டணி இல்லை. இயல்புனா என்னன்னா தீவிரவாதம், மிதவாதம், இந்த மாதிரியான விஷயங்களில் ஒருத்தர் தீவிரமாக இருக்கிறாருன்னா இன்னொரு தீவிரமாக இருக்கிறவர் தான் சேர முடியும். மிதமானவர் இன்னொரு மிதமானவங்களோட சேர்ந்த சேர முடியும். மந்தமானவர்கள் அல்லது மற்றவர்கள் மற்றவர்களோட சேர முடியும். இதுதான். ஆக இந்த மதம்ங்கிறது கொள்கையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கும். அந்த கொள்கைக்கு வந்து சரியாக மேட்ச் ஆகணும். ஏதோ கண் மறைக்கும் ஆசை, நேரம், காலம் அல்லது அவங்களோட தலையெழுத்து இதெல்லாம் கண்ணை மறைச்சி இது பொருந்தாமல், அல்லது சமூகத்துலேயும் அரசியல்வாதிகளும் பாடங்களில் படித்ததெல்லாம் வச்சு மதம்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா பாதிப்பு ஏற்படும், பொருந்தாது. ஆக மத மாற்றம் செய்யப்பட்டு கல்யாணம் பண்ணுறதோ அல்ல மதத்தெல்லாம் மேலோட்டமாக மதம் நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும்ல, நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும். அந்த நம்பிக்கை என்ன, அந்த எந்த கொள்கையில் நம்புகிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். என்ன கொள்கை அப்படின்னா, இப்போ சைவ மதம்னு இருக்குது, வைணவம்னு இருக்குது, இந்த மாதிரிலாம் மதங்கள் இருக்குது. இப்போ வந்து இதை இந்த மாதிரி எனக்கு ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்களோட நம்பிக்கைகள்லாம் மாறுது, அவங்க கொள்கைகள்லாம் மாறுது. சைவ வைணவத்தில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, முதல் கடவுள் விஷ்ணு தான் சொல்லுவாங்க வைணவர்கள், அவர் தான் முதல்ல தோன்றினார். விஷ்ணு புராணம் அப்படி தான் சொல்லுதுன்றாங்க. சிவபுராணம் சிவன் தான் முதல்ல தோன்றினார்னு சொன்னார். அப்போ தோற்றத்திலே இந்து மதத்திலே இவ்வளோ கொலாப்ஸ் இருக்குது, இவ்வளோ கன்ஃபியூஸ் இருக்குது. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருக்குது. நம்பிக்கை எல்லா மதத்துக்கும் மாறுபடுகிறது. அந்த நம்பிக்கையை காட்டுறது மதம். அதனால் மதம்ங்கிறது அவங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்குது. இதை நேரடியாக ரிலீஜியன் எடுத்துக்காம அவங்களுடைய கொள்கைன்னு எடுத்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கொள்கை. சன்மார்க்கம்னு ஒரு கொள்கை இருக்குது.
புலால் மறுத்தல். அந்த சன்மார்க்கி நல்லா புலால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக ஒரு பிராமணர் சன்மார்க்கத்தில் போய் பொண்ணு எடுத்துருவாங்களா பையனை எடுத்துருவாங்களான்னு அவங்க எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வேற ஒரு விதத்தில் இருக்குது. வள்ளலார் என்ன சொல்லுவார், திதி கொடுக்குறது எல்லாமே தவறுன்னு சொல்லுவார், சிறுதெய்வ வழிபாடு தவறுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் அவங்களோட கொள்கை. சிறுதெய்வ வழிபாடை சன்மார்க்கிகள் கும்பிட மாட்டாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மட்டும்தான் கும்பிடுவாங்க. இதுவும் ஒரு மதமாக இருக்கிறது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கொள்கைகள் இருக்கிற காரணத்தினால அது சரியாக வராது, பொருந்தாதுன்னு அர்த்தம். ஆக மதம் சார்ந்த விஷயங்களில் பொருத்தம் பார்க்கணும். அடுத்து இனம். இனம்ன்றது என்னவா இருக்கும் அப்படின்னா, பூலோக அமைப்போட மாறுதல்களால் ஏற்படக்கூடிய வாழ்வியல் சூழலை தான் இனம்னு சொல்லுவாங்க. திராவிடம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இது ஒரு இனம்னு சொல்கிறாங்க. திராவிடம் அப்படின்வாங்க. அதாவது முக்கோணமாக மூன்று பக்கமும் கடல் சார்ந்து இருக்கிற ஒரு பகுதியை வந்து திராவிடம்னு சொல்கிறாங்க. இதுதான் நில அமைப்பின்படி, பூலோக அமைப்பின்படி சொல்லக்கூடிய வார்த்தை. பிற்காலத்தில் இதுக்கு வேற வேற அர்த்தம்லாம் கற்பிக்கப்படும், அது வேற இருக்கும். ஆனால் தோ நம்ம படித்த தமிழில், நான் தமிழ் இலக்கணம் படிச்சிருக்கேன்னா அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு பகுதியும் கடலால் சூழப்பட்டது திராவிடம். இந்த திரா அப்படிங்கிறத திரு அப்படிங்கிறதெல்லாம் ஏக்தோக்தீன் அப்படின்ற மாதிரி திருதியை திரு அப்படிங்கிற வார்த்தை வருது. திருதி அப்படின்னா மூணாவது திதின்னு அர்த்தம். அக்ஷய திருதி வரும் இந்த மாதம், சித்திரை மாதம் அக்ஷய திருதி வரும். மூணாவது திதி அக்ஷய திருதின்னு. ஸோ மூன்று குறிக்கக்கூடியது திரு அப்படிங்கிற வார்த்தையாக இருக்குது. திருதி அப்படின்னா மூணுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சமஸ்கிருத வார்த்தையில் இருக்குது. திராவிடத்துக்கான பேர் சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது, அது வேறு விஷயம், ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அப்போது திராவிடங்கிற வார்த்தையை சமஸ்கிருதத்துலேருந்து திருடப்பட்டதாங்கிறதெல்லாம் வேறு இருக்குது. இந்த சப்ஜெக்ட்டுக்கு இந்த கேள்விக்கு அது போகாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஆக மூ முக்கோணம் மூன்று கடல்கள் ச மூ சூழப்பட்டது, மூன்று கடல்களால் சூழப்பட்ட பகுதி நிலப்பகுதி பேர் திராவிடம்னு பேர். அந்த இடத்துல என்ன இருக்குன்னா கடல் சூழ்ந்த, அதாவது குறிஞ்சி முல்லை மருது நெய்தல் பாலைன்னு சொல்லுவாங்கள்ல நம்ம தமிழ்லெல்லாம். அப்போது மலையில் வாழுறவன் ஒரு விதமாக வாழ்வான், அவன் ஒரு இனம். காட்டில் வாழ்கிறவன் ஒரு விதமாக வாழ்வான், அவன் ஒரு இனம். வயல் வயல் சார்ந்த பகுதியில் வாழ்கிறவன் அவனுக்கு ஒரு இனம் இருக்கும், அவனோட வாழ்க்கை முறை ஒரு மாதிரியாக இருக்கும். பட்டணப்பாக்கம், கடல் கடல் சார்ந்த இடங்கள்.
நெய்தல் சொல்லக்கூடிய கடல் கடல் சார்ந்த இடத்துல வாழுறவங்க அந்த காலத்தில் மீனையே கடல் உணவையே சீ ஃபுட்டு தான் அதிகம் அவங்களுக்கு. அவங்களுக்கு அதை தான் வச்சு சாப்பிட முடியும். இப்போ உதாரணத்துக்கு அந்த சீ ஃபுட்டு வச்சு தான் மாரியம்மனுக்கெல்லாம் படைச்சாங்க. மாரியம்மன் அம்மன் வந்து ரேணுகா தேவியாக அவதாரம் எடுத்த காலத்தில், தலை துண்டிக்கப்பட்ட காலத்தை, பரசுராமரால் தலை துண்டிக்கப்பட்ட காலத்தில், மீனவர்களால் ரட்சிக்கப்பட முயற்சி செய்த காலத்தில், அதெல்லாம் நடவும் போனப்போ அவங்க தெய்வத்தன்மை அடைஞ்சதப்போ அவங்களுக்கு இந்த மீனவர்கள் வைத்த உணவு பேர் மீன், கருவாடு போன்ற கடல் உணவுகள். அதனால் அவங்களுக்கு மட்டும் அது அலௌடு. அதே அம்மனை காமாட்சி அம்மனாவோ மாறி இந்த பக்கம் மீனாட்சி அம்மனாவோ கும்பிடும்போது அந்த அம்மனுக்கு வந்து கடல் உணவுகளை வைத்து படைக்க முடியாது. இது பெரிய தெய்வம் தான், சிறு தெய்வம் கிடையாது. பெரிய தெய்வத்துக்கே இந்த நிலம் சார்ந்த அமைப்பின் அடிப்படையில் அந்த இனத்தை வர அதை வைக்கலான்னு அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் பிராமணர்கள் வழிபட்டா பெரிய தெய்வங்களான சிவா, விஷ்ணு, பிரம்மா, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், முருகன், ஐயப்பன் போன்ற பெரு தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகளுக்கு பிராமணர்கள் தான் பூஜை பண்ணுவாங்க ஆகமங்களில். ஆனால் இந்த அம்மனை வந்து பூ மீனவர்கள் பூஜை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதன் அடிப்படையில் நடக்குது? இனத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மாறுபாடுகள். இந்த மாறுபாடு இது இது மட்டும் இல்லை, திராவிடம், ஆரியம் அப்படிங்கிற மாதிரியான பெரிய பெரிய விதமாக சொல்கிறோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் போன்ற விஷயங்கள் காரணமாகும். இன்னும் இப்போல்லாம் உலகமயமானதுனால யார் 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 யாரோ கல்யாணம் பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அங்கேயே வெளிநாட்டுக்காரியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இப்படிலாம் நடக்குது. அந்த மாதிரியான இனங்கள் மாறுபட்டு கல்யாணம் பண்ணும்போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பொருந்த அது பொருத்தம் இல்லாததுனால தான் ஏற்படுது. இதுதான் இனம் பொருந்தணும்னு சொல்கிறது. ஒரே இனத்தில் கல்யாணம் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தா அப்போ ஒரே இனத்துக்கு வந்தாச்சு, இப்போ குலம் என்னான்னு கேட்பாங்க. குலம் கோத்திரம்னு பார்ப்பாங்க. குலம் கோத்திரம் பார்த்து பெண் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. குலம் என்றால் என்ன? தொழில் சார்ந்த விஷயங்கள் குலமாகும். அது எப்படி அப்படின்னா ஜாதின்னு சொல்லக்கூடாது. இதை ஜாதியில் இருக்கிற உள் வகையறா உள் வகையறா. இப்போ பார்த்தீங்கன்னா வர்ணங்கள் ஒரு நாலஞ்சு சொல்கிறோம். பிராமண வர்ணம், சத்திரிய வர்ணம், அதுக்கப்புறம் வைசிய வர்ணம், அதுக்கப்புறமா சூத்ரா வர்ணம், அப்புறம் இன்னும் இந்த மாதிரி ஒரு நாலு வர்ணங்களெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த வர்ணத்துக்குள்ளே பாரு, பிராமணனில் எத்தனை பிராமணன் இருக்குது, அதில் வந்து எத்தனை குலம் இருக்குதுன்னு அர்த்தம்.
அதுக்கப்புறமா சத்திரியனில் எத்தனை சத்திரியர் இருக்கிறார், வைசாசில் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு இது எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு ஜாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதியில் இருக்கிறவங்க வெவ்வேறு தொழில் செய்வாங்க. ஏதாவது ஒரு ஜாதி பேர் சொல்லாமா நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாவது ஒரு வெவ்வேறு தொழில் சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க நெசவு செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க ஜாதியெல்லாம் ஒன்றா இருக்கும். ஸோ ஜாதிக்குள்ளேயே குலத்தொழில் மாறுபடும். குலத்தொழில்ன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ குலத்தொழில்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ குலத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில் செய்கிறது. இப்போது விஸ்வகர்மான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த விஸ்வகர்மாங்கிறவங்க அதுக்குள்ளே எவ்வளோ இருக்குது. சிலை செய்கிறவங்கள விஸ்வகர்மான்னு சொல்லலாம், தங்க ஆபரணங்கள் செய்கிறவங்க விஸ்வகர்மான்னு சொல்லலாம், வெள்ளி ஆபரணங்கள் செய்கிறவங்க, வேறு மெட்டல் பித்தளை செம்பு இவைகளை கொண்டு செய்கிறவங்களையும் விஸ்வகர்மான்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரும்பு போன்ற உலோகங்களால் செய்கிறவங்களும் கூட விஸ்வகர்மான். ஆக மெட்டலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தொழில் முறை மாறுதா பாருங்கள். அவங்கள எல்லாருக்கும் வேறு, எல்லாம் விஸ்வகர்மா தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து சிலை செய்கிறதுலேருந்து இந்த மாதிரி பொண்ணு உருக்கிறதுலேருந்து சிலை செய்கிறது, பொண்ணு பொன் வேலை செய்கிறது, சில்வர் வேலை செய்கிறது, காப்பர் வேலை செய்கிறது, இது மட்டும் இல்லாமல் அதுக்கும் கீழே இரும்பு காய்ச்சி ஊற்றுறது முதல் கொண்டு எல்லாமே வந்து இந்த வேலைகள். இந்த வேலையை தான் குலத்தொழில்னு சொல்லக்கூடாது, குலத்தொழில்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குலம் சம்மந்தப்பட்டது இது பொருத்தமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா கோத்திரம்னு ஒன்று இருக்குது. கோத்திரம்னா என்ன அப்படின்னா, ஒரு ஏழு வகையான ரிஷிகளால் இந்த உலகத்தில் மக்கள் தொகை இனப்பெருக்கம் செய்யப்பட்டது. சப்த ரிஷின்னு சொல்லுவாங்க. அந்த சப்த ரிஷிக்கு கீழே வந்தவங்க தான் நாமெல்லாம். அதே நேரத்தில் அது சப்த ரிஷினா ஏழு கோத்திரம் தான் உலகத்தில் இருக்கான்னா கிடையாது. அந்த ஏழு சப்த ரிஷிகளுக்கு கீழே இன்னும் பல ரிஷிகள்லாம் வந்திருக்காங்க. பிருகு மகரிஷிக்கு கீழே அவரோட கீழே எண்ணற்ற அவங்க பிள்ளைங்கள்லாம் கூட சில பேர் இதுவாக இருந்திருக்காங்க, ரிஷியாக இருக்காங்க, ஆயிட்டாங்க. ஸோ அந்த வகையறாலும் சொல்லுவாங்க. இது வந்து ரிஷி மூலம் பார்க்க முடியாது, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவ்வளோ பரம்பரையை நம்மளால் சொல்ல முடியாது. எந்த ரிஷிக்கு அப்புறம் எந்த ரிஷி, எந்த ரிஷிக்கு அப்புறம் எந்த ரிஷி நம்மளால் சொல்ல முடியாது. ஆக்சுவலி என்னென்னா, இந்த சப்த ரிஷிகளில் ஏழு ரிஷிகளோட பரம்பரையும் ஒரே நேர்கோட்டில் தான் வச்சு பார்க்கணும். அப்படி வேறு வேறாக இருந்ததுனாக்கா, ஒரே வரிசையில் இருந்ததுன்னா அதெல்லாம் நமக்கு சகோதரத்துவமானது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. நம்மளால் அப்படி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை, அந்த அளவுக்கு நமக்கு ஏழு ஆதாரங்கள் இல்லை. இந்த ரிஷிக்கு அப்புறம் இந்த ரிஷி வந்தார், இந்த ரிஷிக்கு அப்புறம் இந்த ரிஷின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது, தெரியாது. ஆகனால அட்லீஸ்ட் ஒரே ரிஷியோட பேர் மட்டும் ரெண்டு கோத்திரத்துக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஜமதக்னி ரிஷி கோத்திரம் அப்படின்னா இதே இங்கே இருக்கக்கூடாது, இவங்க கௌஷிக கோத்திரம்னா இங்கேயும் கௌஷிக கோத்திரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கோத்திரம் ரீதியாக கோத்திரம் தெரியாதவங்க மட்டும் மொத்தமாக சொல்லிவிடுவாங்க சிவகோத்திரம்னு அல்லது விஷ்ணு கோத்திரம்னு சொல்லிடலாம். விஷ்ணு கோத்திரம்னு சொல்கிறவங்க கம்மி தான், சிவகோத்திரம்னு சொல்கிறவங்க அதிகம். நக்கீரர் கூட சொல்லுவார் திருவிளையாடல் புராணத்தில், சிவனுக்கு ஏது எங்கே கோத்திரம் இருக்குதுன்னு சொல்லிடுவார். கோத்திரமே இல்லைன்னு கூட சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ சிவகோத்திரம்னப்போ அப்போ சிவகோத்திரத்தில் எடுக்கக்கூடாதானாக்கா எடுக்கலாம், சிவகோத்திரத்தில் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ரிஷி பேர் தான் தெரியாது. அது மாதிரி ஸோ கோத்திரம் ஒன்றா இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஐதீகம். ஏன் அப்படின்னாக்கா அந்த கோத்திரத்துக்குள்ளே டிஎன்ஏ சம்மந்தப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அறிவியல் பூர்வமாக ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு டிஎன்ஏ சம்மந்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த குலம் கோத்திரம் இதுக்கு இப்போ அர்த்தம் புரிஞ்சு போச்சு. இவ்வளோ விஷயங்களையும் பார்த்து தான் நம்ம வந்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். எங்கே இதெல்லாம் பார்க்குறாங்க? முதல்ல இவ்வளோ விஷயங்கள் இந்த தசாவித பொருத்தத்துக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னாங்க. திரும்பவும் சொல்கிறோம், மதம், இனம், குலம், கோத்திரம், ஒருத்தரோட தலைவிதி, அதுக்கப்புறமா நட்சத்திர பொருத்தம், ரெண்டு பேரோட குணாதிசயங்கள், தசாகால சந்திப்பு, கிரகதோஷங்கள், சமூக அந்தஸ்து, இவைகளெல்லாம் சமமான சூழ்நிலையில் இருக்கணும், பொருத்தமான சூழ்நிலையில் இருக்கணும். இப்படி பார்த்து பண்ணும்போது இவங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம், அவ்வளவாக விவாகரத்து நடக்க வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லலாம். இப்போ இன்னொரு விஷயத்த சொல்ல போகிறேன். கேரளாவில் இப்போ நம்ம இது வரைக்கும் சொன்னது சாஸ்திர ரீதியானது, இப்போ கொஞ்சம் அறிவியல் ரீதியாகவும் ஆதாரபூர்வமாக சொல்ல போகிறேன். கேரளாவில், தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவிலேயே அதிகப்படியான விவாகரத்து நடக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா அது கேரள மாநிலமாக இருக்கிறது. விவாகரத்து அதிகமாக நடைபெறும் மாநிலம் கேரள மாநிலம். அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருப்பது தமிழ்நாடு. இப்போ புரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு இடத்துல மட்டும் விவாகரத்து அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம கலாச்சாரத்திலேருந்து முற்போக்கு தன்மையை கொண்டு வந்திருக்கிறோன்றது தான் காரணமாக இருக்குது. இந்து இந்து சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பிடிவாதமாக இருக்கக்கூடிய நாடி, அதாவது வடநாட்டு மக்கள்கிட்ட விவாகரத்து குறைவாகவும், தென்னகத்திலே தென்னிந்தியாவிலே விவாகரத்து அதிகமாக இருக்கவும் காரணம் என்னான்னு புரிகிறதா அப்படின்னா இதுதான் காரணமாக இருக்கு.
எது காரணம்? அவங்களுடைய மத மாற்றங்களாக நம்மளோட ஆட்சியில் முன்னாடி வந்து இஸ்லாமியம், கிறிஸ்துவம் போன்ற மதங்கள் கேரளாவில் மூணு மதமும் போட்டா போட்டி போட்டு அதிக அளவில் இருக்குது. இந்து மதம், கிறிஸ்துவ மதம் மற்றும் இஸ்லாம் மதம். வடநாட்டில் கிறிஸ்துவம் கம்மி, இஸ்லாமியம் அதிகம். தமிழ்நாட்டில் இப்போது ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே வந்துடும் போல இருக்குது இந்து மதத்துக்கு பாதிக்கு மேலே, இஸ்லாமியத்தையும் இதுவும். தனியாக பார்த்தாக்க கிறிஸ்துவம் அதிகமாக இருக்கிறது. முதல் இடத்துல இந்து மதத்தையும், ரெண்டாவது இடத்துல கிறிஸ்துவம், மூணாவது இடத்துல இஸ்லாமியமும் இருக்கிறது. ஆக இந்த மாதிரி மதம் மாறுதல் ஏற்படுறதுனால, கலப்பு திருமணம் நடக்கிறதுனால, மத மாற்றம் ஏற்பட்டு கலப்பு திருமணம் நடக்கிறதுனால, அல்லது கல காதல் ஏற்பட்டு மதம் மாறி திருமணம் செய்து கொள்வதால், அல்லது காதலால் திருமணம் நட காதல் திருமணம் நடக்கிற பட்சத்தில் இவங்கெல்லாம் வாழ முடியாமல் போகுது அப்படிங்கிறது எல்லாம் இல்லை. இவங்கெல்லாம் அதிகப்படியாக விவாகரத்துக்கு வாங்குறாங்கன்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் கலப்பு திருமணம் தான் விவாகரத்துக்கு முதல் காரணமாக இருக்கிறது ஆராய்ச்சியில் தெரிகிறது. அதுக்கு தான் எங்கே எந்த நம்ம மாநிலத்தில் அதிகமாக இருக்குன்ற புள்ளி விவரத்தை கொடுக்கும். கேரளாவில் அதிகமாகவும் தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துலையும் விவாகரத்து அதிகமாக இருக்க காரணம் மதம் மாற்றம் இங்கு தான் அதிகமாக இருக்கிறது. இந்த ரெண்டு இடத்துல தான். வடநாட்டில் இஸ்லாமியர்கள்லாம் நிறைய மத மாற்றம் செய்யப்பட்டார்களே, அங்கெல்லாம் அப்படி இல்லையானாக்கா இருக்குது. ஆனால் அவங்க அவங்களுக்குள்ளேயே தான் அவங்க அவங்களுக்குள்ளேயே தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இந்துக்கள் இந்துக்களுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுவாங்க. மதம் மாறி கல்யாணம் பண்ணுறதுல அபூர்வமான விஷயமாக இருக்கும் அங்கெல்லாம். இங்கெல்லாம் சாதாரண விஷயமாக இருக்கிறது. மதம் மாறுவதும் அன்றாடம் மதம் மாறிக்கொண்டு இருப்பதும் இங்கே தான். ஆக விவாகரத்துக்கு ஒரு காரணம், ஒன் ஆஃப் the reason கலப்பு திருமணம்ங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. அப்புறமா இப்போ பெண் குழந்தை பிறக்குது பாருங்கள், அது எங்கே அதிகமாக இருக்குது இந்தியாவிலன்னு தெரியுமா? கேரளாவில் தான் அதிகமான பெண்கள் பிறக்கிறாங்க. பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிற புள்ளி விவரம் கேரளாவில் இருக்குது. அடுத்தபடியாக அதுவும் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குழந்தை ஆணா பெண்ணா பிறக்கிறதுல யார் பங்கு வகிக்கிறா அப்படின்னும் போது எக்ஸ் ஒய் குரோமோசோம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இந்த குரோமோசோமுகள் யார் எங்கே எதனால் அதிகமாக இருக்குது, யாருக்கிட்ட அதிகமாக இருக்குன்னாக்கா, இதெல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்ணி அப்புறம் நம்ம சாஸ்திரங்களெல்லாம் பா சொல்கிற மாதிரி பரம்பரை எல்லாம் பார்த்து இப்படி முறையாகலாம் கல்யாணம் பண்ணும்போது இன்றைக்கும் வடநாட்டிலலாம் வந்து மூணு தலைமுறைக்கு மூணு தலைமுறைக்கு கோத்திரங்கள் பொருந்துதான்லாம் பார்ப்பாங்க. இப்போ ஒரு இங்கே இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, சென்னையிலே வந்து ஒரு மார்வாடிக்கு ஒரு பொண்ணு எடுத்து பார்க்குறாங்கனாக்கா அவங்க அம்மா அப்பா என்ன கோத்திரம், அவங்க இந்த பக்கம் பொண்ணுக்கான அம்மா அப்பா என்ன கோத்திரம், இது எதாவது கிளாஸ் ஆகுதெல்லாம் பார்ப்பாங்க. ஏன் அதெல்லாம் பார்க்குறாங்கன்னா இது இந்த குரோமோசோம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அதனால் பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கிறதுக்கு காரணமும் இதே கலப்பு திருமணம் தான் காரணமாக இருக்கிறது. கலப்பு திருமணம் தான் அதிகமாக காரணமாக இருக்கிறது. பெண் குழந்தைகள் அதிகம் பிறக்கிறதுக்கு காரணமும் இதுவே தான். ஆக மொத்தத்தில் விவாகரத்து அதிகமாகிறதுக்கு மூல காரணம் வெறும் பொருத்தம் மட்டுமே கிடையாது. பொருத்தம் பார்க்க தெரியாத இந்த சொசைட்டி கலாச்சாரம் அழிந்து வருவதாலும் இந்த சாஸ்திர ஞானம் குறைந்து வருவதாலும் விவாகரத்து அதிகமாகுது. அதில் முக்கியமான காரணம் கலப்பு திருமணமே அதிகமாக நடக்கிறது தான் காரணமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.